பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காணச் செய்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல பிள்ளைகளாக இருப்போம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது 2 தெசலோனிக்கேயர் அதிகாரம் 3வது அதிகாரத்துல 16வது வசனம். சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருள்வாராக. கர்த்தர் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருள்வாராக. சமாதானத்தின் தேவன் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலையும், நான் ஒருவேளை கவலையில இருக்கலாம், ஒருவேளை வருத்தத்துல இருக்கலாம், இல்ல நான் சந்தோஷத்துல இருக்கலாம், எந்த சூழ்நிலை நீங்க இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்க இருந்தாலும் தேவன் உங்களுக்கு சமாதானத்தை தருகிற தேவனா இருக்கிறார். மகிழ்ச்சியோட இருக்கலாம், டக்கு நம்முடைய மகிழ்ச்சி அப்படி மறைஞ்சு கவலையோட இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிருக்கலாம். இல்ல நம்ம கவலையோட இருக்கலாம், மறுபடியும் ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கலாம். ஆனால் மகிழ்ச்சி கிடைச்சாலும் கவலை இருந்தாலும் இந்த சமாதானம் இல்லை என்று சொல்லி சொன்னால் அந்த இடத்துல ஒரு நிறைவு இருக்காது. எங்கே சமாதானம் இருக்கிறதோ அங்கே நிறைவு காணப்படும். சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்லைங்க, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, தேவன் நமக்கு சமாதானத்தை தருகிறார். சமாதானம் இருக்கின்ற இடத்துல நீங்க இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். உலகம் தரக்கூடாத ஒன்று அது சமாதானம். உலகம் மகிழ்ச்சியை தரும், உலகம் ஆஸ்தியை தரும், உலகம் அந்தஸ்து தரும், உலகம் எல்லாத்தையும் தரும், வேதனையும் தரும், அவமானத்தையும் தரும், நிந்தையும் தரும். ஆனால் இந்த உலகத்தால் தரக்கூடாத ஒன்று அது சமாதானம். அதை தருகிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அப்ப இந்த எல்லாமே அழிஞ்சு போயிடும், ஆனா அந்த சமாதானம் நம்மளோடு கூட நிலைச்சு நிற்கும். எப்பயும் சமாதானமா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம ஆசைப்படுகிறோம். அந்த சமாதானத்தை தருகிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவரை நீங்கள் பிடித்துக் கொள்கின்ற பொழுது எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும், எந்த விதமான சூழ்நிலை வந்தாலும் அவர் உங்களோடு கூட இருந்து சமாதானத்தை தந்து உங்களை பாதுகாத்து வழிநடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே, இயேசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். சமாதானத்தின் தேவன் தாமே எப்பொழுதும் எங்களுக்கு சமாதானத்தை தந்தருள்வாராக. ஆமாண்டவரே, எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலையும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் தேவன் எங்களுக்கு சமாதானத்தை தருகிற தேவனாய் இருக்கிறீர். நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம். உம்மை பிடித்துக் கொண்டு வாழ நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஆமாண்டவரே, நீர் இந்த உலகம் தரக்கூட முடியாத சமாதானத்தை தருகிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, உம்மை நாங்கள் பிடித்துக் கொள்கிறோம். உம்மை நாங்கள் பிடித்துக் கொள்வதனாலே சமாதானத்தின் பிள்ளைகளாக நாங்கள் நடந்து கொள்வோம். சமாதானத்தை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, சமாதானத்தை தாங்கப்பா. எங்க உள்ளத்துல சமாதானத்தை தாங்க. நல்ல ஒரு விதமான சந்தோஷத்தையும் ஒரு நிறைவான ஒரு நம்பிக்கையை நீங்க தந்திருக்கிறீங்க. நன்றி செலுத்துகிறோம். அந்த சமாதானத்தின்படியே வாழ்ந்து உம்மை பிடித்துக் கொண்டு நாங்கள் நடக்கின்ற பொழுது சமாதானம் எங்களை ஆளுகை செய்து எங்களை வழிநடத்தும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்படியே நீங்க செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.